No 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 Arjun, அந்த தெய்வம் உன்கிட்ட உதவி கேட்கல, உன்னோட உயிரை கேக்குது. நீ அந்த கோயில் கதவை தொட்டேன்னா கண்டிப்பா செத்துருவ.
கோயில் கதவு தொட்ட உடனே என் உயிர் போயிடும்னா சாமி எதுக்கு அந்த கோயில் கதவை என்ன திறக்க சொல்லணும்?
அர்ஜுன், நீ சந்திச்சுட்டு வந்தது தெய்வம் இல்ல, ஏதோ ஒரு துஷ்ட சக்தி.
சத்யா, என்ன பத்தி என்ன வேணாலும் சொல்லு, ஆனா என் சாமியை பத்தி சொன்னா சும்மா இருக்க மாட்டேன்.
நீ என்ன வேணாலும் சொல்லு, நீ சந்திச்சது துஷ்ட சக்தி, துஷ்ட சக்தி தான்.
சத்யா! அர்ஜுன்! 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 சத்யா சொல்றது நிஜம்தான் அர்ஜுன்.
அந்த கோவிலோட கதவை திறக்கிறதுக்காக ஒருத்தன் முயற்சி பண்ணி எங்க கண்ணு முன்னாடியே சுக்குநூறா போயிட்டான். அர்ஜுன், நீ அந்த ஊருக்கு போனா அந்த கோவில் கதவை திறக்கிறதுக்கு ஊர்க்காரங்களே ஒத்துக்க மாட்டாங்க.
யார் தடுத்தாலும் யார் எதிர்த்தாலும் இன்னைக்கு நான் அந்த கோயில் கதவை திறக்க தான் போறேன்.
நீ அந்த கோயில் கதவை திறக்கிற முடிவை மாத்திக்க முடியலன்னா பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறம் தொற.
கோயில் கதவை இன்னைக்கே திறக்கணும்னு என் சாமி சொல்லியிருக்காரு.
வேண்டாம் அர்ஜுன், ஒரு நாள் கழிச்சு தரேன்.
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. இதை நான் உங்ககிட்ட சொன்னது உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்கறதுக்காக இல்ல, என் சாமி சொன்னதுனால சொல்லிட்டு போக தான் வந்தேன்.
அர்ஜுன்,
வேண்டாம் அர்ஜுன், போகாத அர்ஜுன். அர்ஜுனா, அக்கா சொல்றாங்க, அம்மா சொல்றாங்க, அப்பா சொல்றாங்க, நான் சொல்றேன், நீ எங்கேயும் போகாத அர்ஜுன்.
எனக்கு ஒன்னும் ஆகாது.
சத்யா, சத்யா, என்னமாச்சு?
சத்யா, சத்யா, என்னாச்சு சத்யா?
சத்யா,
என்ன ஒதுக்கிட்டு நீங்க எல்லாரும் ஒன்னாயிட்டீங்களா? இப்ப என்ன பண்றேன் பாரு.
நண்பா, உனக்கு என் மேல இருக்கிற பக்தியை விட உன் தலையெழுத்துக்கு சக்தி அதிகம். என்னால கூட எதுவும் செய்ய முடியாது.
எதுக்கு சார் டென்ஷன் ஆகுறீங்க? அந்த கதவை தொட்டா அவனே சாக போறான்.
அவன்கிட்ட ஏதோ பவர் இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் பொழைச்சிடுவான். இப்ப வரைக்கும் அவனை என்னால அந்த தேரை இழுங்கடா, அந்த தேரை இழுங்கடா.
என்னது இது? நான் இப்பதானே கோயில் கதவை திறந்தேன். ஏன் சாமி, நீ எப்ப உள்ள வந்த?
இந்த கோயிலை மூடினப்ப வெளியே போன, நீ திறந்த, நான் உள்ள வந்துட்டேன்.
நீ வந்ததை நான் பார்க்கவே இல்லையே.
நான் போனதும் யாருக்கும் தெரியாது, வந்ததும் யாருக்கும் தெரியாது.
அதெல்லாம் போட்ட சாமி, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள என் உயிர் போயிடும்னு சத்யா பயந்துட்டு இருக்கா. நீ எனக்கு துணையா இருக்கிற வரைக்கும் எனக்கு எதுவும் ஆகாதுன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
கிருஷ்ணா, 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 உன் வேலை முடிஞ்ச உடனே என்ன தனியா விட்டுட்டல்ல. எல்லாரையும் முன்னாடி அமிச்சு என்ன பின்னாடி தள்ளிட்டிய கிருஷ்ணா. நீ எங்க இருப்பேன்னு எனக்கு தெரியும். எனக்கு தெரியும் சாமி, நீ இங்கதான் இருப்பேன்னு தெரியும். அங்க அவங்க எல்லாரும் உனக்கு பூஜை அபிஷேகம்னு செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா நீ இங்க வந்து பெருக்கிட்டு இருக்க. ஓ, இன்னைக்கு இந்த ரூபமா?
ரூபமா? எவன்டா நீ பூஜை அபிஷேகங்கிற பைத்தியமாடா உனக்கு?
சாமி, நடிச்சது போதும். அன்னைக்கு நான் இங்க இருந்து இல்ல எங்க இருந்து குதிச்சாலும் சாக மாட்டேன்னு சொன்னேன். இன்னைக்கு என் குடும்பத்துக்கு எனக்கு ஏதோ ஆகாதுன்னு தெரியணும்.
இங்கிருந்து குதிச்சா சாக மாட்டாங்களா? டே மென்டல், இது எட்டாவது ஃப்ளோரா? இங்கிருந்து குதிச்சா நீ மட்டும் இல்ல, யாரா இருந்தாலும் சாவாங்கடா.
நான் இப்ப இங்க இருந்து குதிக்க போறேன். நீயே என்னை காப்பாத்துவ கிருஷ்ணா. உன் மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. நீ நிச்சயமா என்னை காப்பாத்துவ.
ஏய் ஏய் வேண்டாம்டா, சொன்னா கேளுடா. ஐயோ சார், எவனோ பைத்தியக்காரன் நான் காப்பாத்துவேன்னு சொல்லிட்டு எட்டாவது மாடியில இருந்து குதிச்சான் சார்.
நடந்துடுச்சா? நான் சொன்ன மாதிரியே நடந்ததா?
நடந்ததானு உங்க வாயால சொல்லாதீங்க, எதுவும் நடக்காதுன்னு சொல்லுங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் நீங்க சொல்லி அனுப்பிடுங்க.
ஏன் டாக்டர்?
நிலைமை கைமீறி போயிட்டு இருக்கு.
சாமி, எனக்கு தெரியும் சாமி, நீ என்னை தேடி வருவேன்னு எனக்கு தெரியும்.
இது என் பிளேஸ். நீ கீழ இருந்து மேல வந்திருக்கடா. You are in heaven my friend.
நீ என்ன சொல்ற? நான் செத்து போயிட்டேனா?
பின்ன அவ்வளோ மேல இருந்து குதிச்சா சாக மாட்டாங்களா? நீ எப்படா உயிர் பிழைப்ப?
சத்யாவ பசங்களை நான் அனாதையாக்கிட்டேனா?
எஸ்.
இது அநியாயம் சாமி. உன் கோயில் கதவை திறந்தா செத்து போயிடுவேன்னு எத்தனையோ பேர் சொல்லியும் அவங்க பேச்செல்லாம் கேட்காம உன் மேல இருந்த நம்பிக்கையில கோயில் கதவை திறந்த.
அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. உன்னோட விதி, ஃபேட்.
உன்னை விட பெருசா அந்த விதி? உன்னை விட பெருசு இந்த உலகத்துல இருக்கா என்ன? பிறக்கும் போதே மனுஷன் ஆயுசு இவ்வளவுதான்னு எதை ஆதாரமா வச்சு எழுதுற?
அவங்க அவங்க கர்மாவை வச்சு அவங்க அவங்க கதையை எழுதுற. போனது வெறும் உன் உடம்பு மட்டும்தான், ஆத்மா அல்ல. ஆத்மாக்கு மரணம் அல்ல.
இந்த கீதை எல்லாம் எனக்கு வேண்டாம். எண்பது வயசு இருக்கிறவன் சாவு வரலையேன்னு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கான். நீ அவனை விட்டுட்டு ஏன் உயிரை பறிச்சு மேல கொண்டு வந்துட்ட? இது உனக்கே நியாயமா இருக்கா?
ஒரு மரம் பல வருஷம் வளர்ந்து மகாவிருட்சமா மாறுது. ஆனா அதுல இருக்கிற சின்ன இலை உதிர்ந்துடுது. விதி உனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே ஒண்ணுதான். அண்ட சராசர படைப்புகளுக்கு தர்மம் ஒண்ணுதான்.
நான் செத்துருவேன்னு உனக்கு தெரியும்ல? எல்லாம் தெரிஞ்ச நீ எதுக்காக என்ன சத்யா கூட சேர்த்து வச்ச? என்ன அவளை கட்டி வச்சு இந்த சின்ன வயசுல எதுக்காக அவளை விதவையாக்குன?
உன் வாழ்க்கை முழுமையானதுக்கு அப்புறம் தான் நீ உதிர்ந்து போகணுங்கிறது <laughs> உன் தலையெழுத்து.
நான் வாழ ஆரம்பிக்கலையே.
ஒவ்வொரு மனுஷனும் வாழும்போது தனக்கு சாவு வரக்கூடாதுன்னு தான் வாழறாங்க. ஆனா போகும்போது தான் நல்லா வாழ முடியலையேன்னு வருத்தப்படுறாங்க.
என்னை சந்திச்சது நீ, எனக்கு தைரியம் கொடுத்தது நீ, எனக்கு தெரியாத விஷயங்களை தெரிய வச்சதும் நீதான். எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி என்னை என்னெல்லாமோ செய்ய வச்ச நீ என் மரணத்தை பத்தி என்கிட்ட சொல்லாம ஏன் மறைச்ச சாமி?
நண்பா, மரணம் எங்க மறைஞ்சிருக்கோ அங்கதான் தெய்வமும் இருக்கும். மரணம் எப்போ வரும்னு ஒரு மனுஷனுக்கு தெரிஞ்சா கட்டுப்பாடு, ஒழுக்கம் எல்லாத்தையும் விட்டுடுவான். எல்லாத்தையும் நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன்னு சொல்ற. நான் எதையும் செய்யல, அத்தனையும் நீ தான் செஞ்ச. நான் உன் கூட இருக்கிற நம்பிக்கையில செஞ்சேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பலம் வேணும். கொஞ்சம் பேருக்கு அந்த பலம் மனசுல இருக்கணும். பல பேருக்கு அது கடவுளுங்கிற நம்பிக்கை வேணும்.
அந்த நம்பிக்கையில தான் நான் மேல இருந்து குதிச்சேன். நான் செத்துட்டேன்னு எப்படி நம்புறது? அது உண்மைன்னா என்னால எப்படி உன்கிட்ட பேச முடியுது? உன் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. நீ என் கூட இருக்கிற வரைக்கும், நான் என் வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைக்கிறத சாதிக்கிற வரைக்கும் என் உயிர் போகாது கிருஷ்ணா, போகாது கிருஷ்ணா, போகாது கிருஷ்ணா, போகாது.
என்னடா உன் இஷ்டத்துக்கு என்னென்னவோ வளர்ற, பொழைச்சு போடா.
Krishna, Krishna,
He's safe and he's alive. It's a medical miracle. He's saved.
thank you doctor.
யார தேடுற அர்ஜுன்?
என் கிருஷ்ணனை
கிருஷ்ணனா?
எட்டாவது மாடியில இருந்து குதிச்சது மட்டும்தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் கண்ணை திறந்து பார்த்தா என் சாமி என் முன்னாடி நின்னுட்டு இருந்தாரு. நான் சொன்னல, என் சாமி என் உயிரை காப்பாத்துவார்னு.
நாம எல்லாரும் காலத்தையும் விதியையும் நம்புறோம். ஆனா அர்ஜுன் தெய்வத்தை முழுமையா நம்புறான். அந்த நம்பிக்கை தான் அவனை காப்பாத்தி ஜெயிக்க வச்சிருக்கு. நாம எது மேலேயாவது முழுமையா நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டோம்னா அது வாழ்நாள் முழுக்க நமக்கு துணையா இருக்கும்னு அர்ஜுனை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கடவுள் அவனுக்கு துணையா தான் இருக்காரு. இனி என்னைக்கு அவனுக்கு வெற்றி தான்.